الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாவு தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே எவ்வளவு மதங்கள் தோன்றினாலும் அந்த மதங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு நல்ல கருத்துக்கள் இருந்தாலும் மார்க்கம் என்று வந்துவிட்டால் ஏக இறைவனாகிய அல்லாஹ்விடத்தில் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக மார்க்கம் என்பது அல்லாஹ்விடத்தில் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். வமை யப்தகு கைரல் இஸ்லாமி தீனன், எவர் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாததை தனது மார்க்கமாக எடுத்துக்கொள்கிறாரோ ஃபலன் யுக்பல மின்ஹு, அவரிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், மறுமையில் அவர் நஷ்டவாளியாக ஆகிவிடுவார் என்பதாக கூறுகிறது அல் குர்ஆன். எனவே இஸ்லாமிய மார்க்கம் இது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது. எனவே இந்த மார்க்கத்தில் ஆரம்பம் முதல் இறுதி வரை எந்த ஒரு கருத்து சொல்லப்பட்டாலும் அது முழுக்க முழுக்க ரப்பின் பார்வையின் மூலமாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டது. அல்லாஹு தாலா ஷரியத் சட்டங்களின் மூலமாக, இஸ்லாமிய உபதேசங்களின் மூலமாக ஒரு மனிதனின் வாழ்வை எப்படி உயர்த்த வேண்டும் என்றுதான் பேசுகின்றதே தவிர, உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் சாடிக் கொள்ளுங்கள் என்பதாக ஒருபோதும் இஸ்லாம் வன்முறையை தூண்டும் வண்ணமாக எந்த ஒரு இடத்திலுமே சொல்வது கிடையாது. இந்த இஸ்லாத்தின் ஆரம்ப அஸ்திவாரமே எதன் மூலமாக ஆரம்பித்தது? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணம். இது நாயகமே சொல்லியிருக்கிறார், குர்ஆனில் வந்திருக்கிறது.
நான் உங்களுக்கு முன்னால் பல வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேன். இந்த நுபுவத்து கொடுக்கப்படுவதற்கு முன்னால் 40 வருடமாக உங்களிடத்தில் நான் வாழ்ந்திருக்கின்றேன். என்னிடத்தில் நீங்கள் நற்குணத்தை மட்டும்தான் கண்டீர்கள் என்பதாக சொல்வார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றளவிற்கும் கூட பெருமானாரை நோக்கி ஏதேனும் சுடுசொல்லை சொல்லிவிட்டால் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கொந்தளிக்கிறார்களே, என்ன காரணம்? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த நற்குணம் அவர்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வண்ணமாக யார் பேசினாலும் முஸ்லிம் சமுதாயம் கோபப்படும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் பிறப்பிடம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்ற வார்த்தையை பாருங்கள். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வின் அருளாலே நீங்கள் நளினமாக நடக்கிறீர்கள் நாயகமே. உங்களை சுற்றி மக்களின் கூட்டம் எப்பொழுதும் இருக்க காரணம் என்ன? நீங்கள் அவர்களிடத்தில் கடுமையாக நடக்க மாட்டீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி, கடுகடுத்தவராக, எரிந்து விழுபவர்களாக, கடின உள்ளம் கொண்டவராக நீங்கள் இருந்திருந்தால் லன்ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களை விட்டு எப்பொழுதோ மக்கள் ஓடி போயிருப்பார்கள். உங்களை நோக்கி இவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டு வர காரணம் என்ன? உங்களின் நளின சுபாவம், உங்களின் உயர்ந்த பண்புகள். இந்த பண்புகள் தான் இஸ்லாத்தின் ஆரம்ப அஸ்திவாரம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பெருமை பாராட்டி பேசுவான். ஒரு தலைவரே இப்படி இருக்கின்றார்கள் என்றால், தலைவரின் தொண்டராக ஒரு ஆசிரியராக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால், ஆசிரியரின் மாணவராக நாம் எப்படி இருக்க வேண்டும்? அல்ல, அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்து செல்கிறார்கள். என்னால் ஒரு நாளிலே நான் கண் விழித்ததிலிருந்து இரவு தூங்குகின்ற வரைக்கும் என்னால் ஒருவர் தொந்தரவு அனுபவிக்க கூடாது. இப்படி இருந்தால் மட்டும்தான் நான் முஸ்லீம் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கிறார்கள். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன்னுடைய நாவாலும் பேச்சாலும் தன்னுடைய கரத்தாலும் பிறர் இவரின் மூலமாக நிம்மதியாக இருக்க வேண்டும். பேச்சின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் யாராலும் தொந்தரவு அனுபவித்தால் இவர் முஸ்லிமே கிடையாது என்பதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கே ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். கையை விட செயலை விட பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல முற்படுத்தி சொல்கின்றார்கள். ஒரு பேச்சால் ஒருவருக்கு தொந்தரவு தரக்கூடாது. பேச்சு ஒருவரை நேரில் உள்ளவரையும் தாக்கும், மறைமுகத்தில் எங்கேயோ இருப்பவரையும் தாக்கும், எங்கேயோ உள்ளவரையும் கஷ்டப்படுத்தும். எனவே பேச்சு அளவில் கூட ஒரு முஸ்லீம் யாரையும் கடிந்து கொள்ளக்கூடாது. யாரிடத்திலுமே அவர் கோபப்பட்டோ அல்லது கடினமான வார்த்தைகளோ பேசிவிடக்கூடாது. நளினம் மட்டுமே இஸ்லாத்தின் அஸ்திவாரம் என்பதாக நம்மை போன்ற முஸ்லிம்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பாடம் எடுக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு மதத்திலே இருக்கிறவர்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பது அந்த மதம்தான், அந்த மார்க்கம்தான் வழி நடத்தும். அந்த மார்க்கம் என்ன கருத்தை கூறுகிறது என்பதாக தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட ஒரு நபரின் செயலின் மூலமாக அந்த மார்க்கத்தை குறை கூறக்கூடாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்கின்ற அந்த சமயத்தில் மைனாரிட்டியாக இருந்தார்கள். அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கின்ற பொழுது அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு 2 வருடத்திற்கு முன்பாகவே மதினாவிலே இஸ்லாம் பரவ தொடங்கிவிட்டது. எதன் மூலமாக? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தின் மூலமாக. ஒரு ஹதீஸ் சொன்னால் உங்களுக்கு புரிந்துவிடும். அல் ஹல்கு இயாலுல்லாஹ், படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் உறவினர்கள், அல்லாஹ்வை சார்ந்தவர்கள். ஃபஅஹபுல் ஹல்கி இலல்லாஹி, அப்படிப்பட்ட அந்த படைப்பினத்திற்கு மத்தியிலே மிகவும் சிறப்பிற்குரியவர், அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரியவர் யார் என்றால் மன் அஹ்சன இலா இயாலிஹி, அல்லாவிற்கு பிடித்த அந்த படைப்பை யார் நல்ல விதத்தில் நடத்துகின்றாரோ அவர்தான் அல்லாவிற்கு மிகவும் பிடித்தமானவர் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ மக்காவின் வாழ்க்கையை பாருங்கள். அங்கே 40 வருடம் சாதாரண மனிதராகவும் 13 வருடம் நபியாகவும் மதினாவிற்கு சென்று ஒரு 10 வருடம் தங்கி வாழ்ந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 63 வருட காலங்களில் தன்னால் தன்னுடைய தோழர்களால் யாருக்கும் தொந்தரவு தராமல் எல்லோரையும் அனுசரித்து வாழ்ந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அனுசரிப்பு தான், அந்த நளின சுபாவம் தான் இஸ்லாம் வளருவதற்கு மிகவும் காரணமாக அமைந்தது. பல சந்தர்ப்பங்களில் யூதர்களும் கிறிஸ்துவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முயற்சி செய்திருக்கிறார்கள், விஷம் கலந்திருக்கிறார்கள், எல்லாவற்றையும் மன்னித்தார்கள். அந்த குரோத குணம் என்பதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது. யகூதுகளில் ஒருவன், அவனுக்கு பெயர் ஸைத் இப்னு சஅனா, கடன் கொடுத்திருந்தான். கடனை வசூலிக்க வருகின்ற பொழுது அராஜகமாக பெருமானாரின் கழுத்தை பிடித்து இறுக்குகின்றான் துணியால். சுற்றியுள்ள தோழர்கள் எல்லாம் தடுக்க வருகிறார்கள். விட்டுவிடுங்கள், அவர் கடன் கொடுத்தவர், நான் கடன் பட்டவன், அவர் அப்படிதான் என்னை நடத்துவார், யாரும் கொந்தளிக்க வேண்டாம், அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதாக அந்த இடத்திலே தடுத்து நிறுத்திவிட்டு என் சார்பாக இவருக்கு யார் கடனை கொடுப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அந்த இடத்திலே ஒரு நாயக தோழர் எழுந்து கடனை அடைக்கிறார். அப்போ அந்த யகூதி சொன்ன வார்த்தை இது. அந்த கணத்திலே முஸ்லீம் ஆகிவிட்டார். அவர் சொன்னார், மா பகீது மின் அலாமத்தின் நுபுவா இல்லா ரஐத்துஹா ஃபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபி என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அவரிடத்தில் முதலில் கவனிக்க வேண்டிய விஷயம் நளின குணம்தான். அந்த நளின குணத்தை நான் முகமதிடத்திலே பார்க்கின்றேன். அந்த நளின குணத்தால் இன்று இப்போது நான் முஸ்லீம் ஆகிறேன் என்பதாக பெருமானாரின் கையை பிடித்து முஸ்லீம் ஆகிறார். கடன் கொடுத்தவர் தான், ஒரு யூதன் தான். கடனை வசூலிக்க வருகின்ற பொழுது கடுமையாக நடந்து கொண்டார். நினைத்திருந்தால் தன்னுடைய படையை வைத்து தன் தோழர்களை வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்திருக்க முடியும். ஆனால் நளினத்தை மட்டுமே கையாண்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இஸ்லாத்தை கிடைக்க வாய்ப்பாக அமைந்தார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய சாச்சா ஹம்சாவை கொண்டவருக்கு பதிலாக 70 நபரை கொள்வேன் என்பதாக பிரகடனம் அளிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஆரம்பத்திலே தடுத்து விட்டான். இல்லை, ஒரு வஃபாத்திற்கு பகரமாக ஒரு உயிரை தான் எடுக்க வேண்டும், 70 என்பது அத்துமீறிய செயல், அதை விட மிகவும் சிறந்தது மன்னிப்பது என்பதாக சொன்னான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சாச்சாவின் வஃபாத்திற்கு காரணமான அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட வஹ்ஷி, அவன்தான் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொன்றவன், பெருமானாரிடத்தில் வந்து கையை பிடித்து, யா ரசூலல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு மன்னிப்பு உண்டா? அல்லாஹ்வின் தூதராகிய உங்களின் சாச்சாவே நான் கொன்றுவிட்டேனே, எனக்கு அல்லாஹ்வின் சமூகத்திலே மன்னிப்பு கிடைக்குமா என்பதாக கேட்கிறார்கள். உன்னையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டான், நானும் உன்னை மன்னித்து விட்டேன். இருப்பினும் என் பார்வையில் மட்டும் நீங்கள் பராமல் இருக்க முடியுமா? உங்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய சாச்சா ஞாபகம் வருகிறார்கள். எனவே நான் உங்களை அப்படி வருத்தத்தோடு பார்த்துவிட்டால் உங்களின் மீது அல்லாஹ்வின் கோபம் இறங்கிவிடும், அல்லாஹ்வின் சாபம் இறங்கிவிடும். எனவே நான் உங்களை முழுவதுமாக மன்னித்து விட்டேன், என்னை விட்டு நீங்கள் மறைந்து மட்டும் இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அந்த இடத்திலும் கூட கோப பார்வை பட்டுவிடக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்து பேசினார்கள். யா வஹ்ஷி ஹல் தஸ்ததீஉ அன் துகையிப வஜ்ஹக அன்னி, என்னை விட்டு உன் முகத்தை மறைத்துக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஃபாத்தின் வரைக்கும் கூட வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய முகத்தை நாயகத்திற்கு காட்டவே இல்லை. இந்த அளவிற்கு தன்னால் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் வன்முறையை விரும்பாமல் கோப பார்வையை கூட வெளிப்படுத்தாமல் இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நற்குணம்தான் மதினாவில் இஸ்லாம் நுழைவதற்கு காரணமாக இருந்தது. மதினாவிற்கு சென்று மெஜாரிட்டியாக மாறுகிறார்கள் இஸ்லாமியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ மக்காவிலே ஃபத்ஹ மக்கா நடக்கிறது. அங்கே நுழைகின்ற பொழுது ஒட்டுமொத்த காஃபிர்களும் என்ன நினைப்பார்கள்? இவர்கள் மைனாரிட்டியாக இருக்கின்ற பொழுது நாம் நசுக்கினோம், அடித்தோம், இப்போ மெஜாரிட்டியாக வந்து விட்டார்களே, நம்மளை எல்லாம் என்ன செய்வார்கள் என்பதாக ஒரு பயம். சஹாபாக்களும் அந்த ஒரு ஆவேசத்தோடு தான் உள்ளே வந்தார்கள். நாயகம் அதற்கு ஆரம்பத்தில் முட்டுக்கட்டை போட்டுவிட்டு, இது ஹபு ஃபஅன்துமுல் துலகா, யாரும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், எப்பொழுதும் போல் நீங்கள் நிம்மதியாக இருங்கள். அன்துமுல் துலகா, நீங்கள் விடுதலை செய்யப்பட்டவர்கள், உங்களை நான் கைதிகளை போன்று நடத்த மாட்டேன், நீங்கள் சுதந்திரமாக எப்பொழுதும் போல் வெளியே செல்லலாம், உங்களுக்கான வழிபாட்டை நீங்கள் செய்யலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அனுமதி கொடுத்தார்கள். மைனாரிட்டியாக இருக்கும் பொழுதும் அடங்கி போனார்கள், மெஜாரிட்டியாக இருக்கின்ற பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நளின சுபாவத்தை மட்டும்தான் வெளிப்படுத்தினார்கள். அந்த அளவிற்கு தான் இஸ்லாமும் இருக்கிறது, இஸ்லாமிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். இஸ்லாம் என்றால் என்ன? அமைதி. அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கு பேர் என்ன? அமைதியை தருபவர். இந்த பேருக்கு ஏற்றாற்போல்தான் இஸ்லாமிய ஒட்டுமொத்த சட்டங்களும் அமைந்துள்ளது. இதை மீறி யாதேனும் செயல்பட்டால் அது அவரின் தனிப்பட்ட செயல், அதற்கு ஒருபோதும் மார்க்கமும் மதமும் காரணமாகவே மாறாது. குர்ஆனிலே நீங்கள் எந்த இடத்தில் எடுத்து பார்த்தாலும் இப்படி ஒரு வாசகம் வரும், உயிர் என்பது மிகவும் முக்கியம். அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். மது ஹராம், இரத்தம் ஹராம், மையத்தானதை சாப்பிடுவது ஹராம். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அது இருந்தால்தான் உயிர் வாழ முடியும் என்று இருக்கின்ற பொழுது ஃபமனில் துர்ர கைர பாபின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலை, இக்கட்டான சூழ்நிலையில் உயிர் போய்விடுமோ என்று பயப்படுகின்ற சமயத்தில் தேவையான அளவு மட்டும் அந்த ஹராமான வஸ்துக்களில் இருந்து எடுத்து சாப்பிடுவது ஹலால் என்பதாக சொல்கிறது இஸ்லாம். உயிர் என்பது அவ்வளவு முக்கியம். அல்லாஹ் கொடுத்த உயிரை அப்படியே அனாதையாக நாம் விட்டுவிடக்கூடாது. அதை பாதுகாப்பது நம்மின் மீது கடமை. தன்னின் உயிரே இவ்வளவு மதிப்பு மிக்கதாக இருக்கின்ற பொழுது அநியாயமாக எப்படி பிறரின் உயிரை எடுக்க முடியும்? அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றானே, மன் கத்தல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்த் ஃபகன்னமா கத்தல நாஸ ஜமீஆ. அநியாயமான முறையிலே யாரேனும் ஒருவரை கொலை செய்துவிட்டால் அவர் ஒட்டுமொத்த உலக மக்களையும் கொன்றதற்கு சமம். ஒரு உயிரின் மதிப்பு ஒட்டுமொத்த உலகத்தையுமே கொன்றதற்கான சமம். ஒமன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹியன் நாச ஜமீஆ. எவர் ஒருவரை வாழ வைத்து விட்டாரோ ஒட்டுமொத்த உலகத்தையும் வாழ வைத்ததற்கு சமம் என்பதாக சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த அளவிற்கு உயிரின் மகத்துவம் இஸ்லாத்தில் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தின் மீது அதிகமாக வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனம் என்ன? இஸ்லாம் வாளால் பரவிச்சு, மிரட்டி எல்லாரும் முஸ்லீம் ஆக்குனாங்க, இஸ்லாத்திலே முழுக்க முழுக்க வன்முறை மட்டும்தான் இருக்குது என்பதாக தற்காலங்களில் முந்தைய காலங்களில் எல்லாம் பொய் பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. உண்மையிலே இஸ்லாமிய மார்க்கத்தில் போர் என்பது எதற்காக என்று ஆரம்பித்தது என்றால் இரண்டு வகை போர்கள் இருக்கிறது. ஒன்று திஃபாஇ, தன்னை தற்காத்து கொள்ள எதிர்த்து போர் செய்வது. இரண்டாவது இனாதி, வேண்டுமென்றே சென்று இடத்தை பிடிக்க வேண்டும், பொருளை சூறையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்வது. இந்த இரண்டு வகை போர்களில் இஸ்லாமிய மார்க்கம் திஃபாஇ என்று சொல்லப்படுகின்ற தற்காப்பிற்காக வேண்டி மட்டுமே போர் செய்யும். பத்ர் போர் தற்காப்பிற்கான ஒரு போர். தன்னை அடிக்க வந்தவர்களை யதார்த்தமாக வெறும் 313 பேரை வைத்து மட்டும் எதிர்த்து போர் செய்தார்கள், வெற்றி பெற்றார்கள். உஹது போர், இங்கே தப்பித்து சென்றவர்கள் மீண்டும் பெரிய படையை திரட்டி கொண்டு உஹது போர்களை சந்தித்தார்கள். அதையும் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தற்காப்பிற்காக வேண்டி மட்டும்தான் முன்னெடுத்து சென்றார்களே தவிர ஒருபோதும் வன்முறைக்காக வேண்டி இஸ்லாமிய மார்க்கத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யவில்லை. அப்படி பார்த்தோமே ஆனால் மலேசியா இன்னும் பல இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமியர்கள் படையெடுத்தே செல்லவில்லை. ஆனால் ஆரம்ப காலம் முதல் இன்று வரைக்கும் அது இஸ்லாமிய நாடாக இருக்க என்ன காரணம்? இஸ்லாத்தின் அந்த அழகிய நடைமுறைகளும் நளின சுபாவம் தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்திலும் இஸ்லாத்தை ஓங்கச் செய்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரை குறித்து சில இடத்திலே சொல்வார்கள், லா தத்தமன்னு ஐயுஹன்னாஸ் லா தத்தமன்னு லிகா அல் அதுவி, எதிரிகளோடு போர் செய்ய வேண்டும், எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்பதாக எப்பொழுதும் நீங்கள் நினைக்காதீர்கள். ஏன்னா மக்காவாசிகள் முழுக்க முழுக்க போர் திறன் பெற்றவர்கள்.
யார் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்பதாக வைராகியமுடையவர்கள். அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உபதேசம், போர் வேண்டும் வேண்டும் என்பதாக நீங்கள் ஆசைப்படாதீர்கள், போரை விட்டு எப்படியெல்லாம் தப்பிக்கலாம், போரை நிறுத்துவதற்கு என்னதெல்லாம் வழி என்பதாக நீங்கள் சிந்தியுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அந்த போரை முற்றிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். சஹாபாக்களிலே என்னை இப்போ ஆரம்பத்தில் சொன்னதை போன்று போர் அவர்கள் மிகவும் பிடிக்கும். அதனாலேயே தன்னுடைய மகன்களுக்கு போர் என்பதாக பேர் வைப்பார்கள். அப்போ கூப்பிடும் பொழுது எல்லாரும் எப்படி கூப்பிடுவார்கள்? போர் அபு ஹர்பு, போர் என்று பெயர் வைக்கப்பட்டவரின் தந்தை என்பதாக ஒரு குலப்பெருமை அரபுகளுக்கு இருக்கும். அதனால் என்ன செய்தார்கள்? ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உஹிப்பு அன் அக்தனா பி அபி ஹர்பு, என்னை அபு ஹர்பு போரின் தந்தை என்பதாக அழைக்க வேண்டும் என்பதாக எனக்கு ஆசை என்பதாக அவர் ஆசைப்பட்டு தனக்கு பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் ஹர்பு என்பதாகவே பெயர் வைத்தார். முதலில் பிறந்த குழந்தை ஹர்பு என்பதாக பெயர் வைத்தார் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, ஹசன் என்பதாக வையுங்கள் என்பதாக மாற்றினார்கள். இரண்டாவது ஒரு குழந்தை பிறக்கிறது, அதற்கும் ஹர்ப் என்பதாக பெயர் வைக்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இல்லை, அந்த குழந்தைக்கு ஹுசைன் என்பதாக பெயர் வையுங்கள் என்பதாக மாற்றுகிறார்கள். மூன்றாவதும் ஒரு குழந்தை பிறந்தது, அதற்கும் ஹர்ப் என்பதாக பெயர் வைத்தார்கள். என்ன ஒரே ஹர்பு ஹர்ப் என்பதாக பெயர் வைக்கிறீர்கள், ஹர்பு கிடையாது, அவருக்கு முஹ்சின் என்பதாக பெயர் வையுங்கள் என்பதாக மாற்றினார்கள். இப்படி பெயர் அளவிலும் கூட போரை விரும்பாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் நடைமுறையில் போரை வைத்து இஸ்லாம் ஆக்க வேண்டும் என்பதாக ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். ஒரு கட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாகம் எடுக்கிறது. எனக்காக வேண்டி ஒட்டகத்திலிருந்து பால் கறப்பவர் யார் என்பதாக அறிவிப்பு செய்கிறார்கள். முதலில் ஒரு நபர் எந்திருக்கிறார், அவர் பெயரும் ஹர்பு. நீங்கள் போக வேணாம், உட்காந்துருங்க என்பதாக அமைதியாக்கிவிட்டார்கள். இரண்டாவது ஒரு நபர், அவருக்கு பெயர் முர்ரா. யார் ரசூலல்லாஹ், நான் செல்கிறேன் என்பதாக சொல்கிறார். முர்ரா என்றால் கசப்பு, முகம் சுளிக்கின்ற ஒரு பெயர். நீங்களும் செல்ல வேண்டாம், உங்களுக்கும் செல்வதற்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது, அமருங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். மூன்றாவது ஒரு நபர் இருந்தார், அவருக்கு பேர் யஈஷ். யஈஷ் என்றால் வாழ்வு, வாழ வைப்பவர் என்பதாக அர்த்தம். இப்பொழுதுதான் எனக்கு திருப்தியாக இருக்கிறது, நீங்கள் சென்று பாலை கறந்து வாருங்கள் என்பதாக அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். சொல்லப்படுகின்ற நோக்கம் அதுதான். பெயரிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்முறை விரும்பாதவர்கள். ஒருபோதும் யாருக்கு மத்தியிலுமே தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி போர் செய்ததே கிடையாது. திஃபாஇ என்று சொல்லப்படுகின்ற தற்காப்பு போர் மட்டும்தான் இஸ்லாமிய மார்க்கத்திலே நடந்தது. அப்படி ஒருவேளை அந்த போரின் சமயத்திலும் கூட எதிரில் இருப்பவர்கள் பணிந்து போய்விட்டால், போரெல்லாம் வேண்டாம், நாம் ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்பதாக சென்றுவிட்டால் அதற்கும் நீங்கள் இசைந்து கொடுக்க வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. வஇன் ஜனஹு லிஸ்ஸல்மி ஃபஜ்னஹ் லஹா, ஒப்பந்தத்திற்கு அவர்கள் இறங்கி வந்தால் நீங்கள் செவித்தாழ்த்தி நீங்களும் செல்லுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது.
ஹுதைபியா உடன்படிக்கை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். முழுக்க முழுக்க காஃபிர்களுக்கு சாதகமாகவும் முஸ்லிம்களுக்கு பாதகமாகவும் அமைந்த ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை முடித்து வந்த பிறகுதான் சூரத்துல் ஃபத்ஹ் இறங்குகிறது. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா என்கின்ற அந்த வசனம். அந்த சூறாவிற்கு பேரே வெற்றி. அப்போ ஒரு சஹாபி கேட்கிற, யா ரசூலல்லாஹ், நம்ம வெறும் ஒப்பந்தம் தானே செய்து வந்தோம், ஃபத்ஹுன் ஹுவ யா ரசூலல்லாஹ், வெறும் பேச்சுவார்த்தை நடந்துவிட்டு வந்ததே, இது ஒரு வெற்றியா? இதை அல்லாஹ் வெற்றி என்பதாக சொல்கிறானே என்பதாக சஹாபாக்கள் கேள்வி தொடுக்கின்ற சமயத்தில், ஆம், போரை தவிர்த்துவிட்டு ஒப்பந்தத்தின் பக்கம் நாம் செல்கின்றோமே, இதுவும் வெற்றிதான். அது அல்லாஹ் குரானிலே ஃபத்ஹம் முபீனா, தெளிவான வெற்றி என்பதாக சொல்கின்றான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நாட்களிலேயே அந்த ஒப்பந்தத்தை அவர்களே முறித்து விட்டார்கள். இஸ்லாத்தின் கையிலே மக்காவின் வெற்றி வந்துவிட்டது. இப்படிதான் எல்லா சமயங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வன்முறையை ஏவவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வன்முறையை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. எல்லா சமயத்திலும் முழுக்க முழுக்க அமைதியை மட்டுமே இஸ்லாமிய மார்க்கம் விரும்பியது. முன்னால் அழிந்த சமூகம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்வார்கள். விதியின் விஷயத்தில் விளையாடி சில பேர் உயிரை விட்டார்கள், அடித்து கொண்டார்கள். அதே போன்று உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கை செய்கின்றேன், ஈயாக்கும் வல் குலுவ ஃபித்தீன், மார்க்கத்தில் நீங்கள் மிதமிஞ்சி போய்விட வேண்டாம். என் மார்க்கம்தான் சிறந்தது, இதை தாண்டி எல்லாருமே எனக்கு கீழ்தான் என்பதாக நீங்கள் நினைத்து விட வேண்டாம். மனிதன் என்கின்ற அடிப்படையில் எல்லோரும் நீங்கள் சமமாக நடத்த வேண்டும். நம் மார்க்கம் நமக்கு உயர்ந்ததுதான், அதற்காக வேண்டி பிறரை இழிவுபடுத்தக்கூடாது என்பது இந்த வாசகத்தின் பின்னால் இருக்கின்ற செயல். ஃபைன்னமா அஹ்லக மன்கான கபலக்கும் அல் குலுவ ஃபித்தீன், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் எல்லாம் தன்னை உயர்வாக கருதிதான் அழிந்து போனார்கள், அதுபோன்று நீங்கள் ஒருபோதும் அழிந்து விடாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த இடத்தில் எச்சரிக்கை செய்கின்றார்கள். லைஸ மின்னா மன் தஆ இலா அஸபியா, தன் இனத்தின் மீது வெறி கொண்டவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது. இனவெறி என்பது அறவே இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டுள்ளது. வலைச மின்னா மன் காத்தல் அசபியா, தன் இனவெறியை தீர்த்து கொள்ள வேண்டி எவன் போர் செய்கின்றானோ பிறரை கொல்கின்றானோ அவனும் நம்மை சார்ந்தவன் கிடையாது. வலைச மின்னா மன் மாத்த அலா அசபியா, அந்த இனவெறியிலேயே ஒருவன் பிறர் கொன்று இறந்து விட்டாலும் அவனும் நம்மை சார்ந்தவன் கிடையாது. முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த நபர்களும் நரகத்தில் போய் சேருவார்கள் என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவெல்லாம் சொல்லப்பட காரணம் என்ன? இஸ்லாம் அமைதியை விரும்பக்கூடியது, வன்முறைக்கு எதிரானது. சமீபத்திலே 22ஆம் தேதி நடந்த காஷ்மீரிலே பகல்காம் என்கின்ற பகுதியிலே நடைபெற்ற அந்த தாக்குதல் நடந்தவுடன் என்ன காரணம் என்பதை யோசிக்கவில்லை, நடத்தியது இஸ்லாமியர்கள் என்பதாக சமூக ஊடகங்களிலே பரவ ஆரம்பித்து விட்டது. 28 நபர்களில் ஒரு இஸ்லாமியர் அந்த இடத்துல கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட உடனேயே இஸ்லாம் தான் காரணம், முஸ்லிம்கள் தான் காரணம், முஸ்லிம் தீவிரவாதிகள் தான் இதை செய்தார்கள் என்பதாக எல்லோ இடத்திலும் பரவ ஆரம்பித்து விட்டது.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் சாதாரணம்தான். ஏனென்றால் இந்தியாவின் ஒட்டுமொத்த அந்த ஆளும் அரசு ஹிட்லரின் கொள்கையை தான் இந்த இடத்துல அமல்படுத்துகின்றது. இது ஹிட்லரின் சித்தாந்தம். அவன் அவனுடைய ஜெர்மனி ஆட்சியில் இப்படி சொல்லுவான், டேக் ஏ பர்டிகுலர் கம்யூனிட்டி, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை எடுத்துக்கொள், அண்ட் டார்கெட் தெம், அவர்களை குறிவைத்து தாக்கு, and find the fault on them, everything that goes wrong, எதுவெல்லாம் தவறு என்பதாக அவனுடைய ஆட்சியில் நடக்கின்றதோ எல்லாவற்றையும் அவன் மீது நீ போட்டுவிடு, என்ன தவறு நடந்தாலும் அதற்கு இவர்கள்தான் காரணம் என்பதாக நீ சொல் என்ற பாசிச கருத்தை ஜெர்மனியிலே ஹிட்லர் எப்படி பயன்படுத்தினானோ அந்த ஒரு சித்தாந்தத்தை தான் இங்கே ஆளும் அரசு நம்மின் மீது செய்கின்றது. தவறு செய்தால் அது இஸ்லாமியனாக இருந்தாலும் கொல்லப்பட வேண்டும், அது இஸ்லாமே ஆதரிக்கின்றது. ஆனால் ஆராயாமல் சொல்லாதீர்கள் என்பதை தான் இந்த இடத்துல நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எல்லாவற்றிற்கும் மேலாக வருகின்ற தகவல்கள் எல்லாம் முன்பின் முரணாக இருக்கிறது. எங்களை சுட வருகின்ற பொழுது ஆடைகளை கழட்ட சொன்னார்கள். முஸ்லிமா இந்துவா என்பதாக விசாரித்தல் என்பதாக தகவல் முன்னால் கசிந்து விட்டது. இரண்டாவதாக பாதிக்கப்பட்ட நபரிடத்தில் சென்று எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது கொல்லப்பட்டவர்கள் உடனுக்குடனே இறந்தார்கள், எங்கிருந்து சுட்டார்கள் என்பதாக எங்களுக்கு தெரியவில்லை, தீவிரவாதிகளை நாங்கள் கண்ணால் கூட பார்க்கவில்லை என்பதாக ஒரு செய்தி. மூன்றாவது, ஆளும் அரசை சார்ந்த ஒரு நபர், அந்த கட்சியை சார்ந்த நபர் என்னை இந்து என்பதாக கேட்டுதான் கொன்றார்கள் என்பதாக நீ சொல் என்பதாக மிரட்டுகின்ற வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இப்படி முன்பின் முரணாக எல்லா விஷயத்திலும் இஸ்லாத்திற்கு எதிராகவே மக்களுக்கு மத்தியிலே பொய் பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஏப்ரல் 8ஆம் தேதி தி வயர் என்கின்ற பத்திரிகையில் வெளியான ஒரு செய்தி, காஷ்மீரின் பாதுகாப்பிற்காக வேண்டி உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருவரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் தயார் செய்கிறார்கள். ஒரு நாட்டின் பாதுகாப்பிலே ஒரு மாநிலத்தின் பாதுகாப்பை குறித்து ஆலோசனை செய்யப்படுகின்ற பொழுது அங்குள்ள முதலமைச்சர் வர வேண்டும் என்பதுதான் நியாயம். இப்போ தமிழ்நாட்டை குறித்து ஒரு பிரச்சனை போகிறது என்றால் இங்குள்ள முதலமைச்சர் செல்வார். ஆனால் இந்த உள்துறை அமைச்சர் செய்த வேலை என்ன? காஷ்மீரின் முதல்வர் உமர் அப்துல்லா அவர்களை இந்த மீட்டிங்க்கு வரக்கூடாது என்பதாக வாசலுக்கு வெளியே நிற்க வைத்து விட்டார். நீங்கள் வரக்கூடாது, இது ஹை லெவல் செக்யூரிட்டி, காஷ்மீருடைய பாதுகாப்பை குறித்து நாங்கள் பேச போகின்றோம், நீங்கள் வரக்கூடாது என்பதாக அவர் நினைக்கிறார், சொல்லிவிட்டார். அவர் சொல்கின்ற விஷயம் என்ன? நீ ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீமாக இருக்கின்ற நீ இந்த மீட்டிங்கிலே கலந்து கொண்டால் அது நீ ஆதரிப்பதை போன்று ஆகிவிடும், மக்களுக்கு மத்தியிலே கசிய வைத்து விடுவாய் என்பதாக சந்தேகத்தின் அடிப்படையிலே உமர் அப்துல்லா அவர்களை வெளியே நிற்க வைத்து விட்டார். இது நடந்து 22ஆம் தேதியிலே மிகச்சரியாக காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடக்கின்றது. இந்த இடைப்பட்ட நேரத்திலே பிரதமர் அங்கே செல்லலாம் என்பதாக ஒரு உறுதி ஏற்பட்டிருந்தது.
இடையிலே அவரும் ரத்து செய்து விட்டார் இந்த மீட்டிங்க்கு பிறகு. இதுவெல்லாம் நமக்கு சுற்றி வளைத்து சொல்ல வருகின்ற காரணம் என்ன? ஏதோ இவர்களே பேசி முடிவெடுத்து விட்டு அந்த இடத்திலே தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதனால தான் முதலமைச்சராக இருக்கின்ற உமர் அப்துல்லா அவர்களையும் மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதாகவும் தவிர்த்து விட்டார்கள். இப்படி எல்லா சந்தர்ப்பங்களிலும் இஸ்லாமியர்களின் மீதும் முஸ்லிம்கள் மீதுமே கரை வைத்து முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறார்கள். பெருமானாரின் வார்த்தையை உங்களுக்கு சொன்னால் புரிந்துவிடும். இஸ்லாம் வளர்வது நற்குணத்தால். இன்னும் சொல்ல போனால் எதிரிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு இஸ்லாத்தின் மீது சேரை வாரி பூசினாலும் சேரை தங்கமாக மாற்றி தன்னைத்தானே ஜொலிக்க வைத்துக் கொள்ளும் இஸ்லாம் என்பதாக சொல்வார்கள். இன்னல்லாஹ யுஅய்யிது ஹாதத்தீன் பிர் ரஜுலில் ஃபாஜிர். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை பலப்பெறச் செய்வது எதிரிகளை வைத்துதான் என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனும் அதுதான் நமக்கு சொல்கின்றது. யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். எதிரிகள் அல்லாஹ்வின் இஸ்லாம் என்கின்ற ஒளியை ஊதி அணைத்து விடலாம் என்பதாக நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிஹல் காஃபிரூன். காஃபிர்கள் எவ்வளவுதான் போராடினாலும் எவ்வளவுதான் அழிக்க வேண்டும் என்பதாக முயற்சி செய்தாலும் அல்லாஹ் தன்னுடைய இஸ்லாம் என்கின்ற ஒளியை பரிபூர்ணமாக்கச் செய்வான், எல்லா இடத்திலும் பரவச் செய்வான் என்பதாக குர்ஆனும் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்தியாவிலே எந்த விதமான அந்நிய சக்தியின் தாக்குதல் நடக்காமல் முஸ்லிம்கள் மீது எல்லோருக்கும் அன்பு ஏற்படும் வண்ணமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக.